ப்ரோ, நான்வெஜ் சாப்பிடாம ஒரே ஹெட்டேக்காக இருக்குது. இந்த வெஜ்ஜை பார்த்தாலே ஒரே வாமிட் வாமிட்டாக வருது. ஒரு 100 ருபீஸ் தான் இருக்குது. ஏதாச்சும் நான்வெஜ் கிடைக்குமா?
உனக்கு 100 ருபீஸுக்கு நான்வெஜ் வேணுமா?
ஷூர்.
உனக்கான நான் 80 ருபீஸுக்கு நாட்டுக்கோழி சாப்பாடே வாங்கி தரேன். ஆனால் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். பாசிபிள் நினைக்கிறியா?
How possible?
சம்பவம் கடை என்னன்னா Amma rusi hotel.
அப்படி அந்த கலர்ஃபுல்லான நாட்டுக்கோழி எடுத்து ரைஸில் வச்சு அப்படி விரவி அப்படி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அப்படி சொல்லவே வேண்டாங்க, தாறுமாறாக இருந்தது. இந்த டேஸ்ட்டுக்கு இந்த ப்ரைஸில் யாராலையும் தர முடியாத டேஸ்ட்டில் அல்டிமேட்டாக கொடுத்துருந்தாங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசி.
அடுத்ததாக கேரளா ஸ்பெஷலான கொடம்புளி போட்ட மீன் கறி தான் ட்ரை பண்ணியிருந்தோம். அதுக்கு டேஸ்ட்டு சொல்லவே வார்த்தையில் தாறுமாறான டேஸ்ட்டில் கொடுத்துருந்தாங்க. இங்கே விசிட் பண்ணீங்கன்னா இந்த கொடம்புளி போட்ட மீன் குழம்பு மஸ்ட் ட்ரைங்க, வேற லெவல் ஐட்டம். அடுத்ததாக ஃபிஷ் ஃப்ரை வித் ரைஸ் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். அதுக்கு டேஸ்ட்டு நம்ம ஹோம்லி டேஸ்ட்டில் வேற லெவலில் இருந்தது.
நினைச்சுதான் மனோ.
அடுத்ததாக சூர மீன் வித் ரைஸ் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். அதுக்கு டேஸ்ட் எல்லாம் நம்ம வீட்டில் வைக்க மாதிரி இருந்தது. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடணும் போல ஃபீலில் இருந்தது. ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி இருந்ததால அதுக்கு டேஸ்ட்டு நாக்கில் டண்டனக்கா டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. இங்கே வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்க ஃபிஷ் ஃப்ரையும் கூட.
எங்களோட டேஸ்ட்டுக்கு ரகசியம் என்ன?
நாங்கள் வீட்டில் பண்ணது மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி பண்ணோமோ அது மாதிரி தான் பண்ணியது. வாரவங்க திருப்பி வந்து சாப்பிடணும்.
ப்ரோ, இங்கே என்னெல்லாம் ஸ்பெஷல்?
நம்ம 80 ரூபாய்க்கு யாரும் கொடுக்க முடியாது நாட்டுக்கோழி வித்து சாப்பாடு.
80 ரூபாய்க்கு நாட்டுக்கோழி வித்து சாப்பாடு, அதுவும் ஹோம்லி டேஸ்ட்டில். அடுத்தது
அப்புறம் ஃபிஷ் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா மீன் வெரைட்டிஸும் நம்மள்ட்ட இருக்குது. அப்புறம் குடம்புளி போட்ட மீன் கறி கேரளா.
கேரளா ஸ்பெஷலான கொடம்புளி போட்ட மீன் கறி. அதே மாதிரி ஃபிஷ் வெரைட்டிஸில் நீங்கள் என்ன கேட்டாலும் எல்லாமே டெய்லி அன்னன்னைக்கு வாங்கி டெய்லி உள்ள ஃப்ரெஷ் ஃபிஷ் தான். அல்டிமேட்டாக இருக்குது. சத்தியமாக சொல்லி நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு பர்த்டே பார்ட்டி என்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் இங்கே ஆர்டர்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவல் ஹோம்லி டேஸ்ட்டில் கண்டிப்பாக பண்ணி தருவாங்க.
இந்த Amma rusi hotel Marthandam Allensolly ஷோரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்குது. மஸ்ட் ட்ரை பண்ணுங்க.